நம்ம உடம்புல வர்ற சாமி மற்ற நேரம் எங்க இருக்கும்? எங்க மேல சாமி வருதுங்க. சாமியை உணரும் போது நான் சாமி ஆடுறேன், எனக்குள்ள மாற்றம் தெரியுது, எனக்குள்ள ஒரு சில அருள் வாக்கு, எனக்குள்ள ஒரு சில சக்தி, அதே சமயம் யுக்தி பிறக்குது. ஆனா அதே சாமி என்னை விட்டு விலகுனதுக்கு அப்புறம் பழையபடி நான் பழைய நிலைமைக்கு நான் திரும்பிடுறேன். அப்ப என் மேல வந்த சாமி எங்க போச்சு? என் மேல வர்ற சாமி அந்த தேகத்துல அந்த நேரம் இருக்கிற சாமி மற்ற நேரங்கள்ல எங்க இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, சாமியோட இருப்பிடம் என்னவா இருக்கும்? சாமி அதனுடைய தங்கும் இடம், அது வாசம் செய்யற இடம் எதுவாக இருக்கும் அப்படின்னா, முதல்ல சாமியாடியோட தேகம் முதல்லன்னு சொல்லலை, அதுவும் ஒண்ணு. சரி, மற்ற நேரங்கள்ல நம்ம குலதெய்வ எல்லையில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு சில விஷயங்களை நாம புரிஞ்சுக்க முடியும். சாமிக்கு ஆயுதம் இருக்கும், அந்த ஆயுதத்திலையும் அந்த தெய்வம் வாசம் பண்ணும். ஏன் அந்த ஆயுதத்துக்கு நல்ல ஒரு சக்தி இருக்கு, துடிகொண்டு பேசுது? அந்த ஆயுதம் நம்ம சாமியா நாம வணங்க காரணம் என்ன அப்படின்னா, பெரும்பாலான நேரங்கள்ல அந்த ஆயுதத்துல அந்த சாமி வாசம் செய்யும். எப்படி இந்த தேகத்தை தொடுதோ அதே மாதிரி அந்த ஆயுதத்துல வாசம் பண்ணும். அந்த குலதெய்வ மண் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குலதெய்வ எல்லை இருக்கு பார்த்தீங்களா, குலதெய்வ கோவில் இருக்கு பார்த்தீங்களா, குலதெய்வ ஆலயம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல அதிகமா அந்த தெய்வம் வாசம் செய்யும். அந்த தெய்வத்துல அந்த தெய்வ இருப்பிடமா இருக்கும். இது இல்லாம திருவுருவ சிலை, அந்த திருவுருவ சிலையில பெரும்பாலும் எப்படி ஒரு நாள் அப்படின்னா அதுல அதிகமான ஒரு நாட்கள் அங்க வாசம் செய்யும், திருவுருவ சிலையில வாசம் செய்யும். அந்த தெய்வம், அந்த தெய்வத்துக்கு ஒரு சில எல்லைகள்ல, பெரும்பாலான எல்லைகள்ல ஆபரண பெட்டி இருக்கும். அந்த ஆபரண பெட்டியில வாசம் செய்யும். அந்த தெய்வத்துக்கு அந்த தெய்வத்தோட அந்த வாசல் படி, அந்த நிலைவாசல் படி, நிலமால சாத்துவாங்க பாருங்க, அந்த வாசல் படியில அந்த சாமி வாசம் செய்யும். அந்த தெய்வத்தோட அந்த எல்லையில இருக்க அந்த கோவில் கலசத்துல வாசம் செய்யும். அதே சமயம் அந்த எல்லையில இருக்க கன்னி மூலை, ஈசானி மூலை, வாயு மூலை, அக்னி மூலை அப்படிங்கிற இடங்கள்ல அந்த தெய்வம் வாசம் செய்யும். இது இல்லாம அந்த எல்லைக்கு அந்தந்த சாமிக்கு இருக்கிற அந்த அந்த கருவறை சொல்லுவாங்கல்ல, அந்த இடங்கள்ல நிறக்க நிறக்க வாசம் செய்யும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் கோவிலுக்குள்ள. இது இல்லாம அந்த சாமியாடிகளோட தேகத்துக்குள்ள ரத்தமும் சதையும் உணர்வும் உடலும் உயிர்ப்பா அந்த தெய்வம் வாசம் செய்யும். இது இல்லாம வேற எந்த இடங்கள்ல தெய்வ வாசம் செய்யும்? இது இல்லாம எந்தெந்த இடங்கள்ல நாம வணங்குற சாமி வாசம் செய்யும் தெரியுங்களா?
நாம இருக்கிற வீட்டுக்கு எப்படி எனக்கு பாத்தியப்பட்ட என் மக்க என் குலமக்க இருக்கிற இடத்துல வீட்டுல அவர்கள் என்னை நினைத்து வணங்குற பூஜை அறையில அந்த தெய்வம் வந்து வாசம் செய்யும். அதான் குலசாமி வீட்டுக்கு வரணும். குலசாமி வீட்டுக்கு வந்தா தெரிகிற அறிகுறிகள், குலசாமி வீட்டுல இருக்கிறத நாம எப்படி உணர்றோம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு ஒரு சில பணிகள், நம்மளுடைய குலசாமிக்கு நமக்கு எப்படி பணிகள் இருக்கோ அது மாதிரி நிறைய பணிகள் நம்ம தெய்வத்துக்கு இருக்குங்க. எப்படி அப்படின்னா, ஏன் பவனி போடணும், ஏன் அந்த இரவு நேரங்கள்ல ஏன் அந்த தெய்வத்தோட வாகனத்தை வெள்ளை குதிரை செங்குதிரை, அந்த தெய்வம் எந்த தெய்வத்தோட வாகனமாக இருந்தாலும், யானையாக இருக்கட்டும் அல்லது மயிலாக இருக்கட்டும் அல்லது சேவலாக இருக்கட்டும் அல்லது நாயாக இருக்கட்டும் அல்லது யானையாக இருக்கட்டும் அன்ன பறவையாக இருக்கட்டும் சிங்கமாக புலியாக, இது போன்ற அந்தந்த வாகனங்களை எடுத்து அந்த சாமி பவனி வர காரணம் என்ன அப்படின்னா, அந்த எல்லையை காக்க, அந்த ஊர் மக்களை காக்க, நமக்கு கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகள்கிட்ட இருந்து அந்த எல்லையையும் அந்த மக்களையும் அந்த ஊரையும் அந்த ஊர் மக்களையும் அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களையும் கட்டி காக்கிறது தான் அந்த தெய்வத்தோட ஆகச்சிறந்த பொறுப்பு. அப்ப அது போன்ற பவனி வரும்போது நம்ம அந்த குலசாமிக்கு பாத்தியப்பட்ட மக்க எல்லா மக்க வீட்லையும் அந்த தெய்வம் வாசம் பண்ண அப்படியே போய் வரும். ஒரு பார்வை ஏற இறங்க பார்த்து வரும். அந்த ஏற இறங்க பார்க்கிற பார்வையில அந்த எல்லையில இருக்க என்ன அச்சாட்டம் அசலாட்டம் என்ன பில்லி சூனிய ஏவல் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சிரும். அந்த பார்வை எரிச்சு விட்டுரும். எதுக்கு குலசாமிக்கு காணிக்கை கட்டி வைக்கணும், குலசாமியை வீட்டுல நினைக்கணும், குலசாமியை வணங்கிட்டு எந்த சாமியும் வணங்கணும் அப்படின்னா, அந்த தெய்வம் விரும்பி அந்த இடத்துல வரும்போது நம்ம சாமிக்கு காணிக்கை கட்டின அந்த காணிக்கையை விரும்பி ஏத்துக்கிறோம். இப்ப இதே ஒருத்தர் வர்றாரு, ரொம்ப தூரம் வர்றாரு, அவருக்கு அவர் இளைப்பாற, அவர் தாகத்தை தணிக்க அந்த இடத்துல நாம வைக்கிற காணிக்க, நம்ம வீட்டுல நாம பொறுத்துற அந்த ஒரு சூடம், நம்ம நினைக்கிற அந்த நினப்பு இருக்குல்ல, அது அவருக்கு பசியாரம். அவருக்கு வந்த சாமிக்கு, நம்மளை காக்க வந்த சாமிக்கு ஒரு உற்சாகத்தை, ஒரு தெம்பை கொடுக்கும். சரி, வீடு, குலமக்களோட வீடு, நம்ம சாமி வாசம் செய்யற இடம். சரிங்க. இது இல்லாம என்ன அப்படின்னா, மக்க இருக்காங்கல்ல, குலமக்க தொழில் செய்யற இடம், அது விவசாய நிலங்களாக இருக்கலாம் அல்லது எந்த ஒரு வேலையாக இருக்கலாம், எதுவாக மண் சார்ந்து இந்த ஐம்பூதங்கள் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் சார்ந்து செய்கிற எல்லா தொழில்களுக்கும் அந்த தெய்வம் அந்த இடத்துக்கு போய் வரும், வாசம் செய்யும். ஏன் அப்படின்னா நம்மளை காக்கிறதாங்க நம்ம சாமிக்கு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பொறுப்பு. நம்ம சாமிக்கு நம்மளை காக்கிறதாங்க. நம்மளை ஒரு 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 நொடி கூட தவறாம கண்ணுக்கு உள்ள உயிருக்கு உயிரா நம்மளை வச்சு பார்க்கறது தான் நாம வணங்குற குலசாமியோட முதல் பொறுப்பு. நம்ம சாமிக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, எதுக்கு ஒரு குலதெய்வ பெருவிழா நடக்கும்போது அந்த தெய்வத்துக்கு பிடிச்சதை ஏன் செய்யணும், தெய்வ விரும்பினதை ஏன் கொடுக்கணும், அந்த தெய்வத்தை பரிபூரணமா நாம ஏன் கண்ணழகு பார்க்கணும் அப்படின்னா, நம்மளை கண்ணழகு பார்க்கிற சாமியை நாம பார்க்காம வேற யாருங்க பார்க்க முடியும்? அனுதினமும் ஒவ்வொரு நொடியங்க நீங்க சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. எப்படிங்க சாமி வந்துச்சுன்னு நாங்க எப்படிங்க நம்புறது? தெரியாதுங்க, தெரியாது. ஆனா உண்மையான மக்களுக்கு நான் வந்துட்டேன், உன் கூட நிக்கிறேங்கிறத உணர்த்தி கொடுக்கும், தேவையான நேரங்கள்ல காட்டி கொடுக்கும். அதே சமயம் ஒரு சாமி வந்துச்சு, என் மேல ஒரு சாமி வந்துச்சுங்க, வந்த சாமி என் கண்ணில் கூட தெரியலைங்க அப்படின்னு கூட ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா மற்ற நேரங்கள்ல தெரியலாட்டினாலும் நமக்கு ஒரு ஆபத்துன்னு ஒண்ணு வரும்போது அந்த நேரத்துல அந்த சாமி தான் நமக்கு வானத்துக்கும் பூமிக்கு நிற்கும், நமக்கு காட்டி கொடுக்கும், நம்ம கூட பேசும், நம்மளை காக்கும். அதனால இன்னைக்கு இந்த பதிவுல உடல்ல வர்ற சாமி மற்ற நேரங்கள்ல எங்க இருக்கும், மற்ற இடங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல இருக்கும்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தெய்வம் வர்ற இடமாக இருந்தாலும் அந்த தெய்வம் இருக்கிற இடமாக இருந்தாலும் நாம துடிகொண்டு அதை பாதுகாக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு குலதெய்வ எல்லை இருந்துச்சு அப்படின்னா அதை நாம போற்றி பேணி காக்கணுங்க, பாதுகாக்கணும். ஏனோ தானோன்னு விட்டுட்டு வந்துடக்கூடாது. நாம எப்படி நம்ம வீட்டுல நம்ம பிள்ளை குட்டிகளோட இருக்குமோ அதே மாதிரி நம்மை காக்கிற தெய்வங்கள் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அத்தனை தெய்வங்களும் இருக்கிற எல்லை தாங்க நாம வணங்குற குலசாமி எல்லாம். அந்த எல்லையை நாம பாதுகாக்கணும்னு சொல்ல வர்றோம். சரி, விவசாய நிலங்களா, தொழில் செய்கிற இடங்களா, குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி தேகங்களா, குலதெய்வ எல்லையா, குலதெய்வ ஆபரணமா, குலதெய்வ ஆடைகளா, குலதெய்வ திருவுருவ சிலைகளா, குலதெய்வ மண்ணா, எல்லா இடத்துலையும் இருக்கிற அந்த சாமி என்ன பண்ணும் தெரியுமா? பேச ஆசைப்படும். யாருகிட்ட? தனக்கு பாத்தியப்பட்ட மக்கள்கிட்ட பேச ஆசைப்படும். எப்படி பேசும் அப்படின்னா, அசரீரி வாக்குகள்லையும் பேசும், கனவுகள்லையும் பேசும், அருளாளர் பெருமக்களாலையும் பேசும், அருள்வாக்குகளாலையும் பேசும், சவணங்களால ஒரு சில உயிரினங்களாலையும் பேசும். அப்ப நான் இருக்கேன், நான் இருக்கேன், என்னைய நான் உன்னைய காக்குறேன்னு இந்த இயற்கையின் மூலமாக நமக்கு அழகா நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற சாமியை நாம நம்பாம நாம ஒரு சில இடங்கள்ல தெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்க கொஞ்சம் யோசிப்போம். என்னப்பா எதுக்குப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். அந்த நிலை வரக்கூடாது, யாரும் யாருக்கு வரக்கூடாது. அதாவதுங்க, மறுபடியும் சொல்றேன், நம்மை சுற்றி நடக்கிற பிரச்சனைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாது. நமக்கு ஏன் நம்ம வணங்குற சாமி குலசாமி வேணும் அப்படின்னா, நமக்கு கண்ணுக்கு தெரியாத தீய வினைகளை அதுல இருந்து கட்டி காத்து அதை முறியடிச்சு அதை உடைச்சு அதுல இருந்து பாதுகாப்பா நம்மளை வைக்கிறதுல அந்த சாமி தான் நாம வணங்குற குலசாமி. நமக்கு தெரியாது. அதனால நான் உனக்கு இதை செஞ்சுட்டப்பா, நான் உன்னை பாதுகாத்துட்டேன், நீ எனக்கு இதை திருப்பி செய்டான்னு கேட்காது. எதையுமே எதிர்பார்க்காம கொடுத்த சத்திய வாக்குக்கு அனுதினமும் இருக்கும் அனைத்து தீய வினைகளிலும் தீய சக்திகள்கிட்ட எதிர்த்து சண்டையிடுற அந்த பேராற்றல் தான் நாம வணங்குற குலசாமி. அப்ப அந்த தெய்வத்தை நாம எப்படி போற்றி பாதுகாக்கணும், அந்த தெய்வத்தை நாம எப்படி கொண்டு செலுத்தணும், அந்த தெய்வத்தை நாம எப்படி சக்தி கொடுக்கணும். இருக்கிற ஆயுதமா உருவேற்றமா உருவேற்றம் பண்ணு, திருவுருவ சிலையா தேவையான பூஜை புனஸ்காரத்தை கொடு, குலதெய்வ எல்லையா எப்படி எப்படி இருக்கணுமப்பா, அப்படி எப்படி பாதுகாப்பா அந்த எல்லையை பாதுகாப்பா நாம வையே அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலையும் நாம கவனம் செலுத்தி நாம வணங்குற தெய்வத்தை நாம கொண்டு செலுத்தணும். அதாவதுங்க, இந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். குலமக்க மேல சாமியாடி மேல சாமி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த தேகத்தை தொட்டு நமக்கு உள்ள ஒரு சில அதிகாரங்களை அந்த இடத்துல கையளிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்தோட மனநிலையில சரிபாதி அல்லது 104இல் ஒரு மடங்கையாவது ஒரு பங்கையாவது அந்த சாமியாடிக்கு கையளிச்சிடும். இந்தப்பா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துரு, கஷ்டப்படுத்துறதுக்காக அல்ல. என் போல நீயும் இந்த எல்லையில புரியாத மக்களுக்கு உருவமா, நான் அருவமா நின்னாலும் நீ உருவமா நின்னு புரியாதவங்களுக்கு புரிய வை, பிள்ளைகளை மீட்டு எல்லாத்தையும் ஒன்று சேரு, சத்தியமான வழிய நாளும் வணங்கி வா, சத்தியத்துக்கு காலத்துக்கும் துணையா நில்லு அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த எல்லையை பாதுகாக்க, அந்த மக்களை பாதுகாக்க, அந்த தெய்வத்தோட நலனுக்காக அல்ல, எல்லாமே அந்த மக்களோட குலமக்களோட நலனுக்காகத்தாங்கிறத புரிஞ்சுக்கிறணும். சாமியாடிகள் ஒரு சில எல்லைகள் அவமதிக்கப்படுவாங்க, அவர்கள் சொல்ல அங்கு எடுபடாது. ஏன், என்ன காரணம்? தனி மனித விருப்பு வெறுப்பு, எப்படி ஆசை, பேராசை, ஆணவம், அதிகாரம், அகங்காரம், இது போன்ற ஒரு சில விஷயங்களால தெய்வத்தை பின்னுக்க வச்சு மனுஷனை முன்னுக்க வச்சு தெய்வ நாம வணங்குற தெய்வ சக்திக்கு எதிராக ஒரு சில தீய சக்திக்கு துணையா போற மக்க திருந்தி நீங்க வணங்குற சாமி எல்லாத்தையும் காத்து நிற்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரணுங்கிறதுக்காகத்தான் நம்ம சாமி எங்கெல்லாம் தங்குது, யாராரு எந்தெந்த இடத்துல நம்ம வீட்டுக்கு வர காரணம் என்ன, ஏன் நம்ம வீட்டுக்கு வரணும், எதுக்கு நம்ம வீட்டு நிலவாசல்ல அந்த தெய்வம் ஒய்யாரமா சிங்காரமா கோண கொண்ட ஓட்டு உட்காந்து பாதுகாக்கணும். ஆண் தெய்வங்களோட பெண் தெய்வம் துடியா துடிக்குங்க, துடியா துடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, பெண் தெய்வங்களுக்கு அதீத பொறுப்பு. பெண் பிள்ளைகளை, பெண்களை, மக்களை அந்த வீட்டை காக்கிற மாதிரி அந்த எல்லையை காக்கிறதுக்கு ரொம்ப துடியா துடிக்கிற அந்த பெண் தெய்வங்களோட சக்தியை மேம்படுத்தணும், வலுப்படுத்தணும். இந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு விஷயத்தை அறிவோம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உங்க சாமி இருக்கிற இடம் எல்லாத்தையும் நாம சரியா நாம மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால, அது சாமியாடியாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் மனுஷ தேகமாக இருந்தாலும் நம்ம சாமி தொட்டு போகுது, அதுக்கு ஒரு சக்தி இருக்கு, அதை நாம அதுகிட்ட நமக்கு நல்லது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு எல்லாத்துக்கும் வரணும். அதனால இந்த பதிவின் மூலியமா அறிவோம் நண்பர்களுக்கு மறுபடியும் சொல்றேன், தெய்வம் யாருகிட்டையும் வாய் திறந்து கேட்காதுங்க. இருக்கிற எல்லையை கண் கூட காட்டி கொடுத்துறாது. ஆனா நம்ம தான் அந்த சாமியை பார்த்து பார்த்து நம்ம சாமி நமக்கு செய்யற மாதிரி நாம செய்யணும். நமக்கு நம்ம சாமிக்கு கஷ்டப்பட்டு நாம ஒரு நெல்லு போட்டோம்னா திருப்பி 100 நெல்லா நமக்கு திருப்பி கொடுக்குங்க. ஒரு காசு போட்டோம்னா 100 காசா நமக்கு திருப்பி கொடுக்கும். ஒரு உழைப்பை போட்டோம்னா அந்த தெய்வம் நமக்காக உழைச்சு நமக்கு நல்லதை செய்யும், வளத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கும். அப்பேற்பட்டதுதான் நாம வணங்குற குலசாமி. அந்த தெய்வத்தை மேம்படுத்துவோம், சக்தியை வழிப்படுத்துவோம், தெய்வத்தோட தேவையறிஞ்சு நம்மளால முடிஞ்சதை செய்வோம்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.